எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய விவசாய மக்கள் மாநாடு ரிக்கலகஸ்கடவில் இன்று நடைபெற்றது.
එක එක තැන්වල එක එක ප්‍රවෘත්ති එනවා ජනාධිපතිවරයාත් එක්ක.
ஜனாதிபதியுடன் அவர் இணைந்துள்ளார், இவர் இணைந்துள்ளார் என ஒவ்வொரு பகுதிகளிலும் இருந்து செய்திகள் வருகின்றன. நீங்கள் அனைவரும் அவர்களின் முகங்களை பாருங்கள், அவர்களை சரியாக அவதானியுங்கள். ராஜபக்சக்களுடன் இணைந்து கொண்டு இந்த நிமிடம் வரை ராஜபக்ச சரணங் கச்சாமி என்று கூறிக்கொண்டு ராஜபக்சக்களுடன் கைகோத்து ராஜபக்ச குலத்தை அரவணைத்து தற்போது திருடர்களின் ராஜ்யத்தில் இணைகின்றார்கள். மிக்க நன்றி என்றே கூற வேண்டியுள்ளது. நாட்டிற்கு சிறந்தது நாளை சிறந்ததாக அமையப் போகின்றது என்பதற்கு சாட்சியாகவே திருடர்கள் அனைவரும் ஜனாதிபதியுடன் ஒன்றிணைவதாக உள்ளது. அந்த இணைவிற்கு உங்கள் சார்பில் நாம் ஆசி வழங்குகின்றோம். ஆதரவு வழங்குவது மாத்திரமன்றி கட்டிப்பிடித்து முத்தமிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நாட்டினை அழித்த கள்வர்களுக்கு, ராஜபக்சாக்களை வணங்குவதற்காக சென்ற இந்த கள்வர்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் எவ்வித இடமும் வழங்கப் போவதில்லை என நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன். தற்போது ஒவ்வொரு குழுவினரும் நாடு பூராகவும் போலியான கருத்துக்களை கூறி வருகின்றன. அவர்கள் திருடர்களை பிடிக்கப் போகின்றார்களாம். திருடர்களுடன் டீல் வைத்திருப்பவர்கள் எவ்வாறு திருடர்களை பிடிப்பார்கள்? திருடர்களுடன் இணைந்து தேனிலவை கழிப்பதற்காக ஒன்றும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி மக்கள் வரலாற்று சிறப்புமிக்க ஆணையை வழங்கப் போவதில்லை என்பதை நான் தெளிவாக கூற விரும்புகின்றேன். நாட்டை வங்குரோத்தடைய செய்து விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள் என நாட்டிலுள்ள அனைவரினதும் அளித்த நாட்டு மக்களின் வாழ்க்கையை வீணடித்த நாட்டினை வங்குரோத்தடைய செய்த திருடர்களை பிடிக்க வேண்டும். அந்த திருட்டு கும்பல் நாட்டிலிருந்து கொள்ளையடித்த பணத்தை திரும்ப பெறுவதற்கும் திருடர்களுடன் பேரம் பேசாமல் அந்த கடமையை நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகின்றேன்.
කවුරුත් එක්ක ඩීල් දාන්න නැතුව අපි ඉෂ්ට කරනවා කියන එක මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.